Hi friends, welcome back to dhatcha T N P S C talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சமச்சீர் கல்வி நியூ புக்கில் இருக்க எயித்து, நைன்த்து, டென்த்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கிற சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்க சொல்லும் பொருளும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுவதும். நிரந்தரம் அப்படின்றது அதோட பொருள் என்னென்னா காலம் முழுவதும். வைப்புன்னா நிலப்பகுதி. வைப்புன்னா அதோட பொருள் வந்து நிலப்பகுதி. சூழ்களினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்ந்துள்ள அறியாமை இருள் தான் வந்து பார்த்திங்கன்னா சூழ்களி. வன்மொழினா வளமிக்க மொழி. சரிங்களா? மூணு சுழி இன் வன்மொழினா வளமிக்க மொழி. இசைனா புகழ். தொல்லைனா துன்பம் நமக்கு தெரியும், ஆனால் அதுக்கு இன்னொரு பொருள் இருக்குது, பழமை. சரிங்களா? தொல்லை அப்படின்றது பழமை, துன்பம் அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்குது. விசும்புனா வானம், நமக்கு நல்லாவே தெரிஞ்சது இது. மயக்கம்னா கலவை. சரிங்களா? மயக்கம் அப்படின்றது கலவை. இருதிணை என்னன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று பார்த்திங்கன்னா அக்ரிணை. வழாமை அப்படின்னா தவறாமை. சரிங்களா? வழாமைனா தவறாமை. மரபுன்னா வழக்கம், இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்சது. மரபுன்றது ஒரு வழக்கம். திரிதல்னா மாறுபடுதல். திரிதல்னா மாறுபடுதல். செய்யுள்னா பாட்டு. செய்யுள்னா அதோட பொருள் என்னென்னா பாட்டு. தழா அல் அப்படின்னா தழுவுதல். தழா அல்னா தழுவுதல். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் அப்படின்னா இரக்கம். சரிங்களா? ஈரம் அப்படின்னா அதோட பொருள் வந்து இரக்கம். முழவுன்னா இசைக்கருவி. சரிங்களா? ஒரு வகையான இசைக்கருவிக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா முழவு. நன்செய்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலத்துக்கு பேர் தான் நன்செய். சரிங்களா? நிறை நல்ல ஒரு நீர்வளத்தோட பயிர்கள் விளையும் நிலப்பகுதிக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா நன்செய். அதே புன்செய் அப்படின்னா குறைந்த நீர்வளத்தோட பயிர்கள் விளையும் நிலத்துக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா புன்செய். புன்செய்ன்றது மழையை நம்பியே பயிர் வைப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து புன்செய் நிலம் சொல்லுவாங்க. நன்செய்ன்றது நிறைந்த நல்ல நீர்வளத்தோடு இருக்கிற பயிர்கள் விளையும் நிலப்பகுதிக்கு பேர் தான் நன்செய் நிலம். வல்லைப்பாட்டு அப்படின்றது நெல் குத்தும் போது பாடும் பாட்டுக்கு பேர் தான் வல்லைப்பாட்டு. பயிலுதல்னா படித்தல். நாணம்னா வெட்கம். செஞ்சொல்னா திருந்திய சொல். செஞ்சொல்னா திருந்திய சொல். முகில்னா மேகம். கெடி கலங்கினா வருந்தி, மிக வருந்தின்னு சொல்லலாம். கெடி கலங்கினா மிக வருந்தி. சம்பிரமுடனா முறையாக. சேகரம்னா கூட்டம். விண்ணம் ரெண்டு சுழி இன் விண்ணம்னா தே சேதம். சரிங்களா? சேதத்தை தான் மூ ரெண்டு சுழி இன்னுன்னு சொல்கிறோம். வாகு அப்படின்னா சரியாக. வாகுன்னா அதோட பொருள் என்னென்னா சரியாக. அடுத்து பாருங்கள், காளான் அப்படின்னா யமன். காளான்னா ரெண்டு சுழியின் யமன். மெத்தனா மிகவும். தீர்வனன்னா நீங்குபவை. தீர்வன தீர்ந்துடுது, தீர்ந்து போகுதுன்னு சொல்கிறோம், நீங்குபவை. உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். உவசமம்னா அடங்கி இருத்தல். நிழல் இகழும்னா ஒளி பொருந்திய. சரிங்களா? நிழல் இகழும்னா ஒளி பொருந்திய. பேர்தற்குன்னா அகற்றுவதற்கு. பேர்தற்குன்னா அகற்றுவதற்கு. தெளிவுன்னா நற்காட்சி.
திறத்தனனா தன்மையுடையன. கூற்றவானா பிரிவுகளாக, கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக. பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. சரிங்களா? பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. பிணி மூணு சுழி நீ பிணின்னு வந்துச்சுன்னா துன்பம். சரிங்களா? மூணு சுழி நீ பிணி வந்தால் துன்பம். ஓர்தல்னா நல்லறிவு, ஓர்தல்னா நல்லறிவு. பிறவார்னா பிறக்க மாட்டார், பிறவார்னா பிறக்க மாட்டார். அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா பிறக்க மாட்டார். மட்டுன்னா அளவு, மட்டுன்றது என்னென்னா அளவு. சுண்டனா நன்கு. வையம்னா உலகம். பேணுவையேல்னா பாதுகாத்தல், பேணுவையேல்னா பாதுகாத்தல். திட்டுமுட்டுன்னா தடுமாற்றம், தடுமாற்றத்தை தான் திட்டுமுட்டுன்னு சொல்வோம். கலன்னா அணிகலன். முற்ற ஒளிர, முற்றனா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒளிர. தடம்னா அடையாளம், தடம் விட்டுட்டு போயிருக்கான் அடையாளம். சரிங்களா? அகம்பாவம்னா செருக்கு. மூணு சுழி இன் பண்ணுன்னு வந்துச்சுங்கன்னா இசை. சரிங்களா? மூணு சுழி இன் பண்ணுன்னா இசை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒலி டிஃப்ரென்ஸை பேஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். மூணு சுழியின் பண் வந்தால் என்ன வரும், ரெண்டு சுழியின் பண் வந்தால் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு. கனக சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை, கனக சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள்னா மத யானைகள், வேழம்னாவே யானை தானே, மத மத வேழங்கள்னும் போது மத யானைகள். முரளும்னா முழங்கும். பழவைனா முதிர்ந்த மூங்கில், பழவைனா முதிர்ந்த மூங்கில். அளந்தவர்னா வறியவர், அளந்தவரை தான் வறியவர்னு சொல்லுவோம். செராமைனா வெறுக்காமை, செராமைனா வெறுக்காமை. அடுத்து பாருங்க, நோன்றல்னா பொருத்தல், நோன்றல் அப்படின்னா பொருத்தல். போற்றார்னா பகைவர், போற்றார்னா அதோட பொருள் பகைவர். கிளைனா உறவினர். சரிங்களா? கிளைனா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கிளை அப்படின்னா உறவினர் அதோட பொருள். பேதையார்னா அறிவற்றவர், பேதையர்னா அறிவற்றவர். மறாமைனா மறவாமை. பொறைனா பொறுமை. வாரினா வருவாய், வாரினா வருவாய். எஞ்சாமைனா குறைவின்றி, எஞ்சாமைனா அதோட பொருள் வந்து குறைவின்றி. முட்டாதுன்னா தட்டுப்பாடின்றி, முட்டாதுன்னா தட்டுப்பாடின்றி. ஒட்டாதுன்னா வாட்டமின்றி, முட்டாதுன்னா தட்டுப்பாட்டின்றி, ஒட்டாதுன்னா வாட்டமின்றி. வைகுகனா தங்குக. ஓதைனா ஓசை. வெறியினா அஞ்சி, வெறினா அதோட பொருள் வந்து அஞ்சி. யானர்னா புது வருவாய், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. யானர்னா அதோட பொருள் வந்து புது வருவாய். மரளினா காலன். கரினா யானை. தூருனா புதர். அருவர்னா தமிழர். சரிங்களா? அருவர்னா அதோட பொருள் வந்து தமிழர். உடன்றனனா சினந்து எழுந்தன. வழியவர்னா நழுவி ஓடுபவர், நழுவி ஓடுபவரை தான் வந்து பார்த்திங்கன்னா வழிவர் அப்படின்னு சொல்லுவோம். பிலம்னா மலை குகை. மலை குகைக்கு பிலம் அப்படின்னா அதோட பொருள் வந்து மலைக்குகை. மண்டுதல்னா நெருங்குதல், மண்டுதல்னா நெருங்குதல். இறைஞ்சினர்னா வணங்கினர், இறைஞ்சினர்னா அதோட பொருள் வணங்கினர். முழைனா மலைக்குகை, முழைனா அதோட பொருள் மலைக்குகை. சீவன்னா உயிர். சத்தியம் அப்படின்னா உண்மை. சபதம்னா சூளுரை. மோகித்து அப்படின்னா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி, மோகித்து விரும்பி, மோகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, விருப்பம். அடுத்து பாருங்க, நமன்னா யமன், சித்தம்னா உள்ளம், நம்பர்னா அடியார். படமா படமாட கோயில்னா மாடங்களையுடைய கோவிலை தான் படமாட கோயில்னு சொல்லுவோம். நாணமீன்னா கூசாமல், உய்மின்னா ஈடேறுங்கள், ஈயில்னா வழங்கினால், பதராயினா தருவாய். சரிங்களா? ப பக பகராயினா அதோட பொருள் தருவாய். அறுத்தவர்க்கு அப்படின்னா நீக்கியவர்க்கு. நிறைனா மேன்மை, பொறைனா பொறுமை, பொச்சாப்புன்னா சோர்வு, மையல்னா விருப்பம், ஓர்ப்புன்னா ஆராய்ந்தெளிதல், அழுக்காறுனா பொறாமை, மதம்னா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா கொள்கை, இகல்னா பகை, மண்ணும்னா நிலை பெற்ற, மண்ணும்னா நிலை பெற்ற. அப்போ எயித்து ஸ்டாண்டர்டில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி மூணு கொஷின்ஸ் இருக்குது. இதோட எயித்து ஸ்டாண்டர்டோட சொல்லும் பொருளும் முடியுது. அடுத்ததாக நைன்த்து ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். நைன்த்து ஸ்டாண்டர்டில் டோட்டலாக நூற்றி அறுபத்தி நாலு கொஷின்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், குரம் பல்லுன்னா சிற்றிலக்கிய வகைகள். சரிங்களா? குரம் பல்லு அப்படின்றது சிற்றிலக்கிய வகைகள். நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க சொல்லும் பொருளும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. மூன்று இனம்னா துறை தாழிசை விருத்தம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூன்று இனம் சொல்கிறாங்க. திறமெல்லாம்னா சிறப்பெல்லாம். இந்த மூன்று இனம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பார்த்துக்குங்க. சிந்தாமணி அப்படின்னா சீவக சிந்தாமணி ஒரு பொருளும் சிதறாத மணினும் பொருள்படும். சரிங்களா? சிந்தாமணின்றதுக்கு பொருள் என்னென்னா சீவக சிந்தாமணி, சிதறாத மணி அப்படின்னு பொருள்படுது. சத்துவம்னா அமைதி மேன்மை. சத்துவம் அப்படின்னா அமைதி மேன்மை. ராசசம்னா போர் தீவிரமான செயல். சரிங்களா? ராசசம் அப்படின்னா அதோட பொருள் வந்து போரையும் குறிக்கும், தீவிரமான செயலையும் குறிக்கும். தாமசம்னா சோம்பல் தாழ்மை. சரிங்களா? தாமசம்ன்றது சோம்பல் தாழ்மை. நவரசம்னா ஒன்பது வகையான சுவை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோபம், அவலம், காமம், காதல், விருப்பம், அந்த மாதிரி ஒன்பது வகையான சுவையை குறிக்கக்கூடியது. குந்தன்னா உட்கார, கந்தம்னா மனம், மூணு சுழியின் மனம் பொருள். மிசைனா மேல், வசனம்னா கவலை, வசனம் வசனம் பிடிச்சிட்டு இருக்க கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. மான்னா வண்டு, மதுனா தேன், வாவினா பொய்கை, வளர்முதல்னா நெற்பயிர், தரளம்னா முத்து, பணிலம்னா சங்கு, வரம்புனா வரப்பு, கழைனா கரும்பு. சரிங்களா? கழைனா என்னென்னா கரும்பு, குழைனா சிறு கிளை. சரிங்களா? கானா சோலை, குழைனா சிறு கிளை, அரும்புனா மலர் மொட்டு. சரிங்களா? அது அரும்பு சொல்லுவோம். மாடுனா பக்கம், நெருங்கு வலைனா நெருங்குகின்ற சங்குகள். கோடுனா குளக்கரை, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கோடுன்றது குளக்கரை. ஆடும்னா நீராடும், எறும் ஆடும்னா நீராடும்.
அடுத்து பாருங்க, துதைத்து துதைந்து எழும்னா கலக்கி எழும். கன்னி வாழைனா இளமையான வா வாழை மீன். சூடுன்னா நெல் அரிக்கட்டு. சுரிவலைனா சங்கு. வேரின்னா தேன். பகடுன்னா எருமக்கடா. சரிங்களா? பகடுன்றது என்னென்னா எருமக்கடா. பாண்டில்னா வட்டம். சிமயம்னா மலையுச்சி. நாளிகேரம்னா தென்னை. நாளிகேரம்ன்றது தென்னை குறிக்கக்கூடியது. நரந்தம்னா நாரத்தை. கோழினா சாரி சாலம் அப்படின்றது ஆச்சாமரம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாலம்ன்றது ஆச்சாமரம். தமாலம்னா பச்சிலை மரம். தமாலம்ன்றது பச்சிலை மரம். இரும்போந்துன்னா பருத்த பனை மரத்தை குறிக்கிறது தான் இரும்போந்து. சந்துன்னா சந்தன மரம். நாகம்னா நாகமரம். காஞ்சின்னா ஆற்று பூவரச மரம். யாக்கைனா உடம்பு. இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. யாக்கை உடம்பு. புறணியோர்னா தந்தவர். புன்புலம்னா புல்லிய நிலம். தாட்குன்னா முயற்சி ஆளுமை, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தாட்குன்னு சொல்லுவோம். சமய கணக்கர்னா சமய தத்துவவாதிகளை தான் சமய கணக்கர்னு சொல்லுவோம். பாடை மாக்கள்னா பலமொழி பேசும் மக்களை தான் வந்து பார்த்திங்கன்னா பாடை மாக்கள்னு சொல்கிறோம். குழின்னா ஒன்று கூடி. தோம்னா குற்றம். கோட்டினா மன்றம். பொலம்னா பொன். வேதிகைனா திண்ணை. தூணம்னா தூண். தாமம்னா மாலை. தாமம்ன்றதோட பொருள் என்னன்னா மா. அடுத்து பாருங்க, கதிலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகளை கட்டியது தான் வந்து பார்த்திங்கன்னா கதிலை கொடி. காமுன்று கொடின்னா கொம்புகளில் கட்டும் கொடி தான் காமுன்று கொடி. விலோதம்னா துணியிலா துணியாலான கொடிக்கு தான் பேர் விலோதம். வசின்னா மழை. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. கதிலை கொடி, காமொன்று கொடி, விலோதம்னா துணியிலான கொடி, வசின்னா மழை, செற்றம்னா சினம், கலாம்னா போர், துருத்தினா ஆற்றிடை குறை, களர் நிலம்னா உவர் நிலம், நவிலல்னா சொல்லல், வையம்னா உலகம், மாக்கடல் பெரிய கடல், இயற்றுக செய்க, மின்னாலை மின்னலை போன்று போன்றவளை, மின்னால்னா ஒளிய ஒளிரமாட்டாள், தணல்னா நெருப்பு, தாழின்னா சமைக்கும் கலன், அருகில்னா அருகில், தவிர்க்க ஓனா தவிர்க்க இயலாத, தவிர்க்க இயலாதன்றதை தான் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க ஓனான்னு சொல்லியிருக்காங்க. யாண்டும்னா எப்பொழுதும், மூவாதுனா முதுமை அடையாமல், நாறுவன்னா முளைப்ப, தாவான்னா கெடாதிருத்தல், மைவனம்னா மலைநெல். சரிங்களா? மைவனம்ன்றதோட பொருள் என்னென்னா மலைநெல். முருகியம்னா குறிஞ்சிப்பறையை தான் வந்து பார்த்திங்கன்னா முருகியம் சொல்கிறோம். பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை, சிறைனா இறகு, சாந்தம்னா சந்தனம். அடுத்து பாருங்க, பூவைனா நாக்கணவாய் பறவை, பொலம்னா அழகு, கடறுனா காடு, முக்குழல் அப்படின்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா முக்குழல்னு சொல்வோம். பொலினா தானிய குவியல், உழைனா ஒரு வகை மானை குறிக்கக்கூடியது தான் உழை.
வாய்வெறினா சோர்வால் வாய் குழறுதலை தான் வந்து பார்த்திங்கன்னா வாய்வெறிய. குருளைனா குட்டி, இணைந்துன்னா துன்புறுத்தல், உயங்குதல்னா வருந்துதல், படிக்கும் படிக்கு உரனா நிலத்தில் விழ, கோடு கொம்பு இது நமக்கு நல்லா தெரியும். கல்னா மலை, முருகுன்னா தேன் மனம் அழகு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கல்லுன்னு சொல்லுவோம். முருகுன்னா தேன் மனம் அழகு, மல்லல்னா வளம், செருனா வயல், கரிக்குத்து அப்படின்னா யானை தந்தத்தை தான் கரிக்குத்துன்னு சொல்லுவோம். வைக்கோர் போர்னா போர், புரைத்தபன்னா குற்றமின்றி, புரைனாவே குற்றம் தானே. தும்பின்றது ஒரு வகை வண்டு, துவரைன்றது பவளம், மறைன்றது தாமரை மலர், விசும்பு வானம், மதியம் நிலவு, தீபம்னா விளக்கு, சதிர்னா நடனம், தாமம்னா மாலை. அடுத்து பாருங்கள், தெங்குன்னா தேங்காய், இசைனா புகழ், வறுக்கைனா பலாப்பழம், பலாப்பழத்தை தான் வறுக்கைன்னு சொல்லுவோம். நெற்றினா உச்சி, சரிங்களா? நெற்றின்றது உச்சி. மால்வரைனா பெரிய மலையை தான் வந்து, வரைனா மலை, மால்னா பெரிய, அப்போ மால்வரைனா பெரிய மலை. மடுத்துன்னா பாய்ந்து, கொழுநிதினா திரண்ட நிதி, மறுப்புனா கொம்பு, வெறினா மூணு சுழியின் மனம், கழனி வயல், செறி சிறந்த, இரியனா ஓட, சூழ்னா கரு, சரிங்களா? அடிசில்னா சோறு, மடிவுன்னா சோம்பல், கொடியனார்னா மகளிர், நற்றுவம்னா பெருந்தவம், வட்டம்னா எல்லை, வெற்றம்னா வெற்றி, அல்லல்னா சேரு, பழனம்னா நீர்மிக்க வயல், வெறின்னா அஞ்சி, பார்ப்பு அப்படின்னா குஞ்சு, இசைத்தாள்னா ஆரவாரத்தோடு கூவுதலுக்கு பேர் தான் இசைத்தாள், புரிசைனா மதில், அணங்குன்னா தெய்வம், சில் கற்றுனா தென்றல், சரிங்களா? சில்லுன்னு காற்றுன்னு சொல்லுவோம்ல, அதோட பொருள் தென்றல். புழைனா சாளரம், மாக்கால்னா பெருங்காற்றை குறிக்கக்கூடியது தான் மாங்கால், சாரி மாக்கால். அடுத்து பாருங்கள், முன்னீர்னா கடல், மூணு சுழி நா பனைனா முரசு, கயம்னா நீர்நிலை, ஓவுனா ஓவியம், நியமம்னா அங்காடி, விண்ணுன்னா வானம், ரவினா கதிரவன், கமுகுனா பாக்கு, அறம்னா நற்செயல், வெகுளினா சினம். இது எல்லாமே நமக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஞானம்னா அறிவு, விரதம்னா மேற்கொண்ட நன்னறி, நசைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா விருப்பம், நசைனா விருப்பம், நல்கல்னா வழங்குதல், பிடினா பெண் யானை, அது வேழம்னா ஆண் யானை, யான்னா ஒரு வகை மரம், அதாவது பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகை மரத்தை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா வெறும் யான்னு சொல்கிறாங்க. பொழிக்கும்னா உரிக்கும், ஆறு அப்படின்றது வழியை குறிக்கக்கூடியது. இதோட நூற்றி அறுபத்தி நாலு கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்தில் கம்ப்ளீட் ஆகுது. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் நைன்த்து டென்த்து, அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக டென்த்து பார்க்கலாம். துய்ப்பது அப்படின்னா கற்பது தருதல், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா துய்ப்பதுன்னு சொல்கிறோம். மேவலால்னா பொருந்துதலால் இல்லை தான் பெறுதலால், சரிங்களா? அதோட பொருள் பொருந்துதலால் இல்லைனா பெறுதலால். மயலுறுத்துனா மயங்கச் செய். பிராண ரசம்னா உயிர் வலி, சரிங்களா? பிராண ரசம் அப்படின்னா உயிர் வலியை குறிக்கக்கூடிய பொருள். லயத்துடன்னா சீராக. நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நனந்தலை உலகம்னா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா அகன்ற. நேமினா சக்கரம், கோடுனா மலை, கொடு கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவுயினா தூவி, விரிச்சின்னா நற்சொல், சுவல்னா தோள், அரகுருனா அருகில், முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன். அசையனா இலைப்பாற்றி, கடும்புனா சுற்றம், ஆறினா அருமை, வயிரியம்னா கூத்தர், இரடினா திணை, அல்கினா தங்கி, நரலும்னா ஒலிக்கும், படுகர்னா பள்ளம், வேவைனா சோறு, பொம்பல்னா சுட்டாலும், சாரி வேவைனா வெந்தது, சரிங்களா? பொம்மல்னா தான் சோறு, சுடினும்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம் அப்படின்னா விளையாட்டு, ஊழ் ஊழினா யுகம், ஊழ்னா முறை, தன் பெயல்னா குளிர்ந்த மழை, ஆர்த்தருபுனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, சரிங்களா? பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்ட. அடுத்து பாருங்க, வேள்வினான்னா நூல் வல்லான், கேண்மையினான்னா நட்பினான், தார்னா மாலை, முடினா தலை, முனிவுனா சினம், அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி, தமர்னா உறவினர். நீப்பவனம்னா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா கடம்பவனம், சரிங்களா? மீனவன்னா பாண்டிய மன்னன், கவரினா சாமரை, நவ நுவன்றன்னா சொல்லிய, என்னான்னா அசைச்சொல், பண்டினா வயிறு, அசும்பியனா ஒளி வீசுகிற, முச்சினா தலையுச்சி கொண்டை, சுண்ணம்னா நறுமண பொடி, காரிகர்னா நெய்பவர், தூசுனா பட்டு, துகீர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை, பாசவர்னா வெற்றிலை விற்பவருக்கு பேர் பாசவர், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவருக்கு பேர் ஓசுனர், கண்ணுள் வினைஞர்னா ஓவியர், மண்ணிட்டாளர்னா சிற்பி, கிழினா துணி, சேக்கைனா படுக்கை, யாக்கை உடல், பிணித்து கட்டி, வாய்ந்தன பயனுள்ள. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பாருங்கள், இளங்குழுனா இளப்பயிர், தயங்கினா அசைந்து, காய்ந்தேனா வருந்தினேன், கொம்பு கிளை, புழைனா துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முறைனா வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, கடிந்துனா விலக்கி, உவமணினா மணமலர், படலைனா மாலை, துணர்னா மலர்கள். சரிங்களா? இதோடு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் முடியுது. செவன்ட்டி எயிட் கொஷின்ஸ் இருக்குது டென்த்து ஸ்டாண்டர்டில்.
நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து புக்கில் நீங்கள்லாம் ஒரு முறை படிச்சுட்டு இதை ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீகால் பண் பண் பண்ண பண்ண முடியல, படிக்க முடியல புக்கில் அப்படின்னும் போது இதை வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நோட்ஸ் எடுத்து வச்சாவது படிச்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.